ஏன்னா கடலூர் வந்து ரொம்ப முக்கியமான ஊர். பாண்டிச்சேரி வரைக்கும் சென்னையிலேருந்து வந்துடலாமுங்க. இந்த பாண்டிச்சேரியிலேருந்து கடலூர் வர்றதுக்கு திரும்பி சென்னைக்கே போயிடலாம்னு தோணுதுங்க. அது ஏன்னு தெரியலைங்க. இந்த ஊரில் அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு சிக்னலும் நிற்கிதுங்க. ஏன் நிற்கிது, எதுக்கு நிற்கிதுனே தெரியலை. இந்த ரெண்டு பாலத்தையும் தாண்டி வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ரொம்ப கஷ்டம். அதில் வேற நம்ம வந்தோம்னா வண்டியை செக் பண்ணுறாங்க. பாட்டில் வச்சிருக்கியா? அவன் என்ன அவளை கிறுக்கு பயலா ஊற்றிட்டு தானே வருவான், கொண்டுமா வருவான். உங்களுக்கு ஒரு வசதி இருக்குங்க, படக்குன்னா பாண்டிச்சேரி போயிடலாம். யாருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு? அப்படி போகலாம், அப்படி வந்துடலாம். ஆனால் போன மாதிரி வர முடியாது. ஒரு ஊர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அருமையான ஊருங்க இது.
Kalyanamalai perfect match திருவிழா, பத்தாயிரம் வரன்கள் ஒரே இடத்தில். நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சென்னை ட்ரேட் சென்டரில் பிரம்மாண்டமாய் பதிவுகள் தொடங்கிவிட்டன. Call nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.